திடீர்னு பார்த்தீங்கன்னா விஜய் அவரை கடுமையாக விமர்சனம் பண்ணி திட்டி திட்டி பேசும் எடப்பாடி பழனிசாமி உடனடியாக டெல்லியில இருந்து அமித்ஷா அவர்கிட்ட இருந்து எடப்பாடி பழனிசாமி அவருக்கு வந்த மிக முக்கியமான பரபரப்பான மெசேஜ், அதாவது விஜய் அவரை இனிமேல் அதிமுக பிரமுகர்கள் யாருமே திட்டி விமர்சனம் பண்ணி பேசக்கூடாது அப்படின்னு ஒட்டுமொத்த அதிமுகவினர்கள் எல்லாருக்குமே பாஜக அவங்களுடைய அந்த NDA கூட்டணி தலைமையில இருந்து மிக முக்கியமான ஒரு மெசேஜ் தகவல் இன்னைக்கு வெளியாகி இருக்கு. ஸோ அப்படி டெல்லி தலைமை அவங்களே விஜய் அவரை விமர்சனம் பண்ண வேணாம், திட்ட வேண்டாம் அப்படின்னு அதிமுக அவங்க தலைமைக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு என்னதான் பின்னாடி விஷயங்கள் சில விஷயங்கள் நடந்திருக்கு, எதுக்காக இந்த முடிவை தற்போது NDA கூட்டணி தலைமை அவங்க எடுத்திருக்காங்க, எடப்பாடி அவருக்கு என்னதான் அந்த எச்சரிக்கையில முழுசா NDA கூட்டணி தலைமை அமித்ஷா அவங்க சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற முழு விவரம் எல்லாத்தையுமே இப்ப பார்க்கலாம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாமலேயே பாருங்க. இதுல கடந்த ஞாயிற்றுக்கிழமை விஜய் அவர்கள் அவர் நடத்தியிருந்த அவருடைய கட்சிக்கான பொதுக்குழு கூட்டத்துல ஒரு முக்கியமான முடிவு ஒண்ணு விஜய் எடுக்கிறாரு. இதுவரைக்கும் விஜய் அவர்கள் ஃபர்ஸ்ட் பாஜகவை திட்டினாரு, அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் பாஜகவை திட்டல. ஆனா தொடர்ந்து விஜய் அவர்கள் தாக்கி பேசின கட்சி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுக தான். குடும்ப ஆட்சியை ஒழிக்கணும், ஊழல் பண்ணிக்கிட்டு இருக்க அவங்க எல்லாரையுமே வீட்டுக்கு அனுப்பணும், முக்கியமா எனக்கும் திமுகவுக்கும் மட்டும்தான் போட்டி, அதிமுக அவங்க எல்லாமே ரேஸ்லயே இல்லை அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து விஜய் அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கிறத நம்ம எல்லாருமே பார்க்க முடிஞ்சுது. ஆனா திடீர்னு கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடந்த அந்த கூட்டத்துல விஜய் அவர்கள் பேசின அந்த பேச்சு முற்றிலும் வேறு விதமாக தான் இருந்துச்சு. ஏன்னா தொடர்ந்து திமுகவை மட்டுமே தாக்கி பேசின விஜய் அவர்கள் முதல் முறையா அதிமுக அவங்களையுமே விமர்சனம் பண்ணி பேசினாரு. தீய கட்சி திமுக அப்படின்னா ஊழல் ஆட்சி அதிமுக அப்படின்னு விஜய் அவர்கள் ரொம்ப வெளிப்படையாக அதிமுகவை டைரக்டா தாக்கி தாக்கி பேசியிருந்தாரு. அதோட மட்டும் இல்லாம அதிமுக அவங்களுடைய கைகள் எல்லாமே கரை பிடித்த கை, ஊழல் கை. ஆனா இந்த விஜய் நான் ஆட்சிக்கு வந்தேன்னா ஒரு ஊழலே இல்லாத ஆட்சியை தமிழக மக்களுக்கு கொடுப்பேன் அப்படிங்கிற அந்த உத்தரவாதத்தையும் அந்த இடத்துல விஜய் அவர்கள் தராரு. ஸோ இந்த இடத்துல தான் இந்த மிக முக்கியமான பிரச்சனையே தற்போது துவங்க ஆரம்பிக்குது. ஏன்னா அது வரைக்கும் விஜய் அவரை விமர்சனம் பண்ண கட்சிகள் யார் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக, அதுக்கப்புறமா நாம் தமிழர் கட்சி அவங்க விமர்சனம் பண்ணாங்க. ஆனா இப்ப திரும்பவும் இன்னொரு முனையில இருந்து விஜய் அவருக்கு தாக்குதல் அப்படிங்கிற மாதிரி அடுத்த நாள் காலையில இருந்தே தொடர்ச்சியாக அதிமுக அவங்க தரப்பு இருக்கிறவங்க எல்லாருமே விஜய் அவரை தொடர்ந்து விமர்சனம் பண்றத எல்லா இடத்துலையுமே நம்ம எல்லாருமே பார்க்க முடியுது. முக்கியமா அதிமுக அவங்களுடைய ஐடி, விஜயை பத்தின மோச மோசமான மீம்ஸ், இப்படி நிறைய விஷயங்கள் விஜய் அவருக்கு எதிராக ஒரே நாள்ல இப்படி தலைகளாக அதிமுக தலைமை அவங்க மாறி விஜய் அவரை விமர்சனம் பண்றாங்களே அப்படின்னு மக்களை எல்லாருமே என்னடா இது அப்படின்னு எல்லாருமே யோசிக்கிற மாதிரியான அதிமுக தலைமை விஜய் அவரை விமர்சனம் பண்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள் நிறைய ஒரே நாள்ல மக்கள் எல்லாருமே சோசியல் மீடியாவில் கொட்டி கிடக்கிறத பார்க்க முடிஞ்சுது.
ஸோ இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா திடீர்னு அதிரடியாக NDA கூட்டணி தலைமை பாஜக டெல்லியில இருந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடந்த விஷயம் இது. திங்கட்கிழமையில இருந்தே அவங்க அதிமுகவுக்கு இந்த எச்சரிக்கையை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல NDA கூட்டணி தலைமை அதிமுக அவங்களுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவருடைய ஜனநாயகன் திரைப்படம் சமீப நாட்களாக ரிலீஸ் ஆகாம, சரியான நேரத்தில் ரிலீஸ் ஆகாம தள்ளி போனது. அதுவே இப்ப விஜய் அவருக்கு பொதுமக்கள் அதே போல இங்க அரசியல் வட்டாரத்துல விஜய் அவருக்கு அவருடைய அந்த வாக்கு வங்கி இமேஜை உயர்த்திருக்கு அப்படிங்கிறத டெல்லி தலைமை அந்த உளவுத்துறை அவங்க ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற இந்த விஷயத்த அதிமுக அவங்களுக்கு சொல்றாங்க. NDA கூட்டணி தலைமை அவங்க உளவுத்துறை கொடுத்த தகவல் இது. விஜய் அவருக்கு ஜனநாயகன் திரைப்படம் ரிலீஸ் ஆகல அப்படிங்கிறதுனாலேயே அவருடைய இமேஜ் மக்கள் நடுவுல உயர்ந்திருக்கு அப்படின்னு இந்த முக்கியமான விஷயத்த அதிமுகவுக்கு எச்சரிக்கையாக சொல்றாங்க. இந்த விஷயத்தை எதுக்காக இப்ப அதிமுக தரப்பு கிட்ட சொல்றோம் அப்படிங்கிறதையும் NDA தலைமை சொல்லியிருக்காங்க. ஏன்னா விஜய் அவரு இப்ப திடீர்னு அதிமுக அவங்களையுமே விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு விஜய். இப்போ இந்த சூழ்நிலையில பதிலுக்கு நீங்களும் விஜய் அவரை கடுமையாக தாக்கி பேசி இந்த மாதிரி சோசியல் மீடியா மீம்ஸ் கிரியேட் பண்றது, மக்கள் எல்லார்கிட்டயுமே விஜய் அவருக்கு ரசிகர்கள் அப்படிங்கிற அந்த பட்டாளம் ஆதரவு அதிகமாக இருக்கு. நீங்க விஜய் அவரை பத்தி மோசமாக மீம்ஸ் கிரியேட் பண்றதோ இல்ல விஜய் அவரை பத்தி மோசமான கருத்துக்களை அதிமுக தலைமை முக்கியமா எடப்பாடி இப்படி யாராவது நீங்க மக்கள் அவங்க எல்லாருக்கிட்டையுமே பேசுனீங்கன்னா மேல் மட்டத்துல இருக்கிற அரசியல் தெரிஞ்சவங்க அவங்க கிட்ட வேணா ரீச் ஆகுமே தவிர இடைப்பட்ட இடத்துல இருக்கவங்க அடித்தளத்துல இருக்கிற மக்கள் எல்லார்கிட்டையுமே இந்த விஷயம் விஜய் அவரை பத்தி அதிமுக அவங்க திட்டுறாங்க அப்படின்னு தவறுதலாக தான் போய் ரீச் ஆகும். அதற்கான அந்த இடத்த வாய்ப்பை நம்ம அதிமுக தலைமை நம்மளே கொடுக்கக்கூடாது. அது கண்டிப்பா விஜய் அவருக்கு மக்கள் கிட்ட இன்னுமுமே இமேஜை உயர்த்தும் அப்படின்னு இதுக்கு முன்னாடி விஜய் அவர்கள் ஞாயிற்றுக்கிழமை விமர்சனம் பண்றாரு. திங்கட்கிழமையில இருந்து இப்ப வரைக்கும் அதிமுக தலைமை அவங்க விஜய் அவரை பத்தி அவதூறு பரப்புறது, அதாவது அவருடைய படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு அதிமுக தலைமை கிட்ட தான் விஜய் அவர் வந்து உதவி கேட்டாரு. இன்னும் நிறைய விஷயங்கள் விஜய் அவரை பத்தி இன்னும் டாக்ஸ் கட்டலை, இது பண்ணாரு அது பண்ணாரு அப்படின்னு விஜய் அவரை பத்தி தொடர்ந்து திங்கட்கிழமையில இருந்து இப்ப வரைக்கும் தொடர்ந்து அதிமுக அவங்களுடைய ஐடி விஜய் அவரை பத்தி மோசமா கருத்துக்களை மக்கள் கிட்ட பரப்புற வேலையில தொடர்ந்து ஈடுபட்டு இருக்காங்க. ஆனா திங்கட்கிழமையிலேயே இருந்தே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க NDA கூட்டணி தலைமை உளவுத்துறை கொடுத்திருக்க ரிப்போர்ட் விஜய் அவரை திட்டினா மக்கள் நடுவுல விஜய் அவருக்கு இமேஜ் உயரும் அப்படிங்கிறதால அவரை யாரும் விமர்சனம் பண்ண வேணாம், திட்ட வேண்டாம், திட்டினா அவருக்கு நிச்சயமாக வாக்கு வங்கியும் இமேஜும் உயரும் அப்படின்னு அதிமுக தலைமையை எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க.
ஆனா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா திரும்பவும் அவர் karur விஷயத்தை எடுத்து, இதுக்கு முன்னாடி karur விஷயத்துக்காக விஜய் அவருக்கு முதல் முதல்ல ஆதரவு தெரிவிச்சது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான். அவர் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறமாக தான் அடுத்து அடுத்து அடுத்துன்னு எல்லாருமே ஓஹோ இதுக்கு பின்னாடி திமுக அவங்க கூட்டணியில இருந்து ஏதோ செஞ்சிருக்காங்க, என்னமோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு அதுல இருக்கிற அந்த சந்தேகம் எல்லாத்தையுமே மக்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு க்ளூவை எடுத்து கொடுத்ததே எடப்பாடி தான். ஆனா இப்ப அதே எடப்பாடி அப்படியே உல்டாவாக karurக்கு விஜய் அவர் தாமதமாக வந்ததுக்கு காரணம் விஜய் அவர் மேல தப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி karurல நடந்த சம்பவத்தை இப்ப திரும்பவும் எடப்பாடி அவர் எடுத்து விஜய் அவர் மேல குற்றம் சாட்ட ஆரம்பிச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, இன்னும் அரசியல் ரீதியாக நிறைய விஷயங்கள் விஜய் அவருக்கு எதிராக இப்ப எடப்பாடி அவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ எடப்பாடி அவங்களுடைய கட்சி தலைமை அவர் பேச ஆரம்பிச்சிட்டாலே இன்னும் அவருக்கு கீழே இருக்கிறவங்க எல்லாருமே தொடர்ந்து விஜய் அவரை பத்தி மோசமாகவும் இன்னும் பயங்கரமா அவங்க எல்லாருமே மீம் கிரியேட் பண்றது, இப்படி தொடர்ந்து மக்கள் எல்லார்கிட்டயுமே விஜய் அவரை பத்தி தவறுதலான ஒரு பின்பத்தை கட்டமைக்கிறதுக்காக இப்ப அதிமுக அவங்களுமே நேரடியாக களத்துல இறங்கிட்டாங்க. இப்போ இதுதான் திரும்பவும் NDA கூட்டணி தலைமை அங்க டெல்லியில இருந்து இருக்கிறவங்க எல்லாருக்குமே கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதிமுக தலைமை அவங்க மேல கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா NDA கூட்டணி அவங்க உளவுத்துறை நேரடியான ரிப்போர்ட் தராங்க. விஜய் அவருக்கு அனுதாபம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மக்கள் கிட்ட நிச்சயமா விஜய் அவர்கிட்ட அவர் மேல அனுதாபம் ஏற்படும். அதனால விஜய் அவரை விமர்சனம் பண்ணணும் அப்படின்னா சரியான நேரத்துல கரெக்டான பாயிண்டோட எல்லா விஷயத்தையும் முன்னாடி வச்சுக்கிட்டு விஜய் அவரை விமர்சனம் பண்ணணும். நேரடியாக போற போக்குல சும்மா அவரை திட்டி விட்டுட்டு போறது, அவரை வச்சு தவறுதலா தவறுதலா மீம் கிரியேட் பண்றது, இது எல்லாமே விஜய் அவருக்கு தான் சாதகமாக அமையும். திட்டுறவங்களுக்கு பேக் ஃபேரதாக ஆகும் அப்படின்னு உளவுத்துறை ரிப்போர்ட் பண்ணியுமே அதை NDA கூட்டணி அதிமுக அவங்களுக்கு எச்சரிக்கை செஞ்சும் அமித்ஷா அவரே எடப்பாடி கிட்ட ஃபோன் பண்ணி விஜய் அவரை பத்தி பேசாதீங்க, அவரை திட்டி பேசாதீங்க அப்படின்னு அமித்ஷா அவரே எடப்பாடிக்கு ஃபோன் பண்ணி சொன்னதா தெரியுது. ஆனாலுமே இன்னைக்கு எடப்பாடி அவரால் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க முடியல. திரும்பவும் திரும்பவும் விஜய் அவரை விமர்சனம் பண்றத ஒரு முக்கியமான வேலையாக ஸ்டாலின் அவரை விமர்சனம் பண்ணாம இங்க விஜய் அவரை விமர்சனம் பண்ற வேலையை இப்ப எடப்பாடி கையில எடுத்துக்கிட்டாரு. இதனால விஜய் அவருக்கு அந்த அனுதாப அலை வாக்கு வங்கி அதிகரிக்கும் அப்படின்னு டெல்லி தலைமை எச்சரிக்கை பண்ணியும் எடப்பாடி இப்ப விடுறதாக இல்லை. இதனால இப்ப முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னா அமித்ஷா அவரே கோபப்பட்டிருக்காரு. விஜய் அவரை பத்தி இப்ப எடப்பாடி தொடர்ந்து விடாம அவரு பேசுறதால டெல்லி தலைமை அவங்களுமே கூட கோபப்பட்டிருக்காங்க. இது கண்டிப்பாக விஜய் அவருக்கு சாதகமான ஒரு விஷயமாக மாறும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். டெல்லி தலைமை அவங்க எடப்பாடி அவருக்கு கொடுத்திருக்க அந்த எச்சரிக்கையை அவங்க மதிக்கிறாங்களா, விஜய் அவருக்கு உண்மையாகவே மக்கள் கிட்ட அந்த அனுதாப அலை கூடுதா அப்படின்னு.